அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து இந்த ரமலான் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தான இந்த உம்மத்தி முஹம்மதியாவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏகப்பட்ட நன்மை காரியங்களை செய்யக்கூடிய இரவுகளை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அதே போன்றுதான் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு இரவை கொடுத்திருக்கின்றான். அதுதான் லைலத்துல் கத்ர் என்ற அந்த ஒரு இரவு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் நான் குர்ஆனை இறக்கி இருக்கிறான்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அது எந்த நாள் எந்த இரவுல அப்படின்னா லைலத்துல் கத்ர் என்ற அந்த ஒரு இரவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கக்கூடிய ரஹ்மத்துல் ஆலமீனாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஒரு சிறப்பு மிகுந்த இந்த ஒரு குர்ஆன் இந்த சிறப்பான ஒரு மாதத்தில் மகத்துவமிக்க இந்த ஒரு இரவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமிக்க இந்த ஒரு இரவு தான் இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் சொல்கிறான், லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர்னு சொல்கிறான். அதாவது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவுன்னு சொல்லி சொல்கிறான். நம்ம வந்து விளங்கணும் எந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவுன்னு சொல்லி சொல்கிறான்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அமல் செய் செஞ்சாலுமே வந்து இந்த ஆயிரம் மாதங்களுக்கு வந்து ஈடாக நம்ம வந்து அமல் செய்ய முடியாது. அதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவுன்னு சொல்லி சொல்கிறான். அப்போ வந்து இதில் நம்ம எந்த அளவுக்கு அமல் செய்யணுன்றதை நம்ம யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான நபர்களுக்கு சந்தேகம் வரும், இந்த லைலத்துல் கத்ர் இரவு எந்த நாள் அப்படின்னு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஜ்தஹிது ஃபீல் அஷ்ரில் அவாஹிரி மாலா எஜ்தஹிது ஃபீ கைரிஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானுடைய கடைசி இறுதி பத்தில் அதிகமாக அமல் செய்வாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் மற்ற நாட்களில் அமல்கள் செய்கிறதோட இந்த கடைசி இறுதி பத்தில் அதிகமாக அமல் செய்வாங்கன்னு சொல்லி அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கோங்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ர் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்னு சொல்லி அவங்க சத்தியமிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து சுற்றி அந்த சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ சத்தியமிட்டு சொல்கிறீங்க, உறுதியாக சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஆமாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு ஒரு சில அடையாளங்கள் சொல்லி தந்தாங்க. லைலத்துல் கத்ருக்கு அடுத்த நாள் சூரியனுடைய ஒளி என்பது கம்மியாக இருக்கும்னு சொன்னாங்க. இருபத்தேழுக்கு அடுத்த நாள் சூரியனுடைய ஒளி என்பது கம்மியாக இருந்துச்சு, நான் பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன், நான் சத்தியமாக சொல்கிறேன், இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ருன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் அதனுடைய அடிப்படையில் தான் இந்த இருபத்தி ஏழு அன்னைக்கு நம்ம வந்து புத்தாடைகள் அணியதாக இருக்கட்டும், நறுமணம் பூசுவதாக இருக்கட்டும், கண்களில் வந்து நம்ம சுர்மா இடுவதாக இருக்கட்டும், ஏனைய அமல்கள் செய்கிறதா இருக்கட்டும், இந்த ஒரு லைலத்துல் கத்ர்னு நம்ம செய்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எந்த அளவுக்கு இந்த லைலத்துல் கத்ரில் வந்து இருக்குது அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் மக்கள் இந்த ஒரு லைலத்துல் கத்ர் இரவுல தான் வந்து அதிகமான விபத்துக்கள் என்பது நடக்குது. அல்லாஹ் அக்பர். எந்த அளவிற்கு வந்து இந்த இரவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை வச்சிருக்கிறான், நமக்கு ரஹ்மத்தை வச்சிருக்கிறான், நமக்கு வந்து எவ்வளோ அருட்கொடைகளை கொடுத்துருக்கிறான். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தை இந்த இரவில் வந்து ஒருத்தருக்கு மவுத்து வருது அப்படின்னா அவர் எந்த அளவிற்கு வந்து ஒரு துர்பாக்கியசாலியாக இருப்பாருன்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்கணும். எனவே நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் அந்த லைலத்துல் கத்ர் என்ற அந்த ஒரு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை நாம் பெறக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைத்து நபர்களுக்கும் தந்துள்ள புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.